அவர் வந்து ராஜபாட்டு வேஷம் கட்டுவாரா MGR. அப்ப சின்ன சின்ன வேஷம். காலம் மாறுது, காலம் காலச்சக்கரம் சுழலுது. MGR ஐ பார்ப்பதற்கு ஒரு நாள் வர்றார். அப்போ அண்ணா நீ என்ன எங்க இருக்க? என்ன ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், ஏதோ ஓட்டிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினைச்சேன், நீ என்னை ஞாபகம் வச்சிருக்கியா என்னன்னு தெரியல. எப்படின்னா உங்களை மறக்க முடியும்? நாங்கெல்லாம் சின்ன சின்ன குட்டி வேஷம் நடக்கிற போது நீங்கெல்லாம் ராஜபாட்டை எப்படின்னா மறக்க முடியும்? கட்டி கண்ணில் அப்படியே அழுகிறார். அப்படியே மெலிந்த உடல், அழுக்கு சட்டை. ஆ அப்போ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அண்ணா. எனக்கு ஒரு புள்ளை இருக்குண்ணே, அதுக்கு கல்யாணம் பண்ணணுண்ணே, அதுதான் என்னுடைய ஆசை. அது எவன் கையிலையா பிடிச்சி கொடுத்துட்டான்னா நான் செத்தாலும் மோட்சத்துக்கு போயிடுவேண்ணே. பொண்டாட்டி புருஷன்னு அழுகுறாங்க. நீ கவலைப்படாத, ஏன் புள்ளை அது நான் பார்த்துக்கிறேன். அமைச்சர் முத்துசாமி, அது எண்பதுல நடந்தது. கூப்பிட்டு கல்யாணம் ஏற்பாடுலாம் பண்ணியா. அந்த குடிசை வீட்டுக்கு பட்டு சேலை, பட்டு வேட்டி, பட்டு சட்டை, நகை, பகை, பணம் எல்லாம் போய் இறங்குது. அந்த ஆளு பதறி போய் ஒடியாராரு. MGR ஐ பார்க்க வர்றாரு. MGR ஐ MGR ஐ பார்ப்பதற்கு கொஞ்சம் அதிகாரிகள், இப்ப கட்சிக்காரன், எம்எல்ஏ இப்பெல்லாம் மேலே உட்காந்துருப்பாங்க. அடுத்த ஒன்றியம் நகரமெல்லாம் MGR வீட்டு அந்த வராண்டால உட்காந்துருப்பாங்க. முன்னாடி நீங்க சாதாரண தொண்டர்களை கியூ நிற்பாங்க. பாக்குறாரு MGR, கியூல புருஷன் முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. ஏய் கல்யாணம் வேலை பாக்குறியா, அங்கே நின்றுட்டு இருக்கிற? ஐயா என் புள்ளை எட்டு வயசியா?
எட்டு வயசு.
எவ்வளவு பெரிய தலைவன் பாருங்க. என் எனக்கு புள்ள கவலைனுடைய இவன் கல்யாணத்துக்கு தாயா சிரமப்படுறான்னு தெரிஞ்சு உடனே நகை பகை பட்டு வேட்டி பட்டு சட்டை மண்டபம் எல்லாம் புக் பண்ணியாச்சு.
உடனே
புள்ள எத்தனாவது?
எட்டு எட்டு வயசு.
எட்டு வயசு. ஆமா, என் முதல்லயே சொல்ல நான் இங்க சொல்ல விட்டேங்க. இப்படி எல்லாம் இருந்தனால அந்த கட்சி இன்னைக்கு உயிரோடு இருக்கு. vijay இப்படி ஏதாவது ஒரு பக்கம் வருமானு தேடி பார்க்கிறோம். அரை பக்கம் வருமா, கால் பக்கம்.
கால் பக்கம் வர.
அப்போ.